Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு, உன்னோடு நான் இருக்க பயமேன். பிரமாதமாக சொல்கிறார் இல்லைங்களா? ஒரு தீர்க்கமான அற்புதமான ஒரு அருள்வாக்கை நமக்கு கொடுத்திருக்கிறார் சாய்நாதர் இல்லையா? நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. பாபா சொல்கிறதோட நிப்பாட்டில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய தீர்வை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் அந்த தீர்வு என்னங்கிறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்படி பிரமாதமான ஆசீர்வாதம் பெற்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி மாதவி அவர்கள். சகோதரியின் கணவருக்கு ஒரு பிரச்சனை, உடல்நலம் சார்ந்த பிரச்சனை, மீண்டும் குடும்ப நலம் சார்ந்த பிரச்சனை, இப்படி 2 பிரச்சனைகளுக்கும் ஒரு பிரமாதமாக தீர்வை கொடுக்கிறார் சாய்நாதர். சகோதரி மாதவியை பிரமாதமாக கைட் பண்ணுறார். நீ இதை பண்ணு, இதை பண்ணு, நான் உனக்கு முடிச்சு கொடுக்குறேன். அற்புதமாக முடித்து கொடுக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். அடுத்து திருப்பூரை சேர்ந்த சகோதரி உண்ணாமலை அவர்கள். சகோதரி ஆரத்திக்கு போக முடியல, பாபாட்ட தான் உட்காந்து கண்ணீரோடு பாபாவிடம் கோரிக்கை வைக்கிறார்கள், எனக்கு உங்களுடைய அருளாசிகள் வேண்டும் அப்படின்னு. பாபா அருளாசி வழங்கிட்டார்னா பொருளாசிகள்லாம் தேடி வரும் அற்புதமாக. பாருங்கள், அதை எப்படி நிரூபிக்கிறார் பாருங்கள், நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர். நமக்கு ஒரு ஒரு எபிசோட்லேயும் ஒரு படிப்பினை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த எபிசோட்லேயும் இந்த படிப்பினை கொடுத்திருக்கிறார். நீ என்னிடம் பொருள் கேட்கவே கேட்காதே, நான் அருளாசிகளை வழங்கினால் உனக்கு பொருளாசி தேடி வரும் அப்படிங்கிறத பிரமாதமாக புரிய வைக்கிறார். இந்த 2 அற்புதங்கள் இப்படி பிரமாதம் அப்படின்னா, மதுரையைச் சேர்ந்த சகோதரி கார்த்திகா அவர்களுக்கு தன்னுடைய கண்களுக்கு பிரச்சனைக்காக டாக்டர்கிட்ட போகிறாங்க. கூட வந்த அம்மாவுக்கு தான் பிரச்சனைங்கிறத அங்கே கண்டுபிடித்து கொடுக்கிறார் சாய்நாதர். அதோடு மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி 3 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, கோயம்புத்தூர் தீத்திப்பாளையத்தைச் சேர்ந்த சகோதரி பிரதீபா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். விற்கவே முடியாது, யாரும் வாங்கவே மாட்டார்கள் அப்படின்னு ஒரு கார் வச்சுருந்தாங்க. ஏன்னா அதுக்கு பேப்பர்ஸே இல்லை. ஆனால் அப்படி ஒரு விஷயத்தை சாய்நாதர் அமர்க்களப்படுத்தி என்ன பண்ணுறாரு பாருங்களேன். உண்மையிலே சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய தெய்வங்கிறதை மீண்டும் நமக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். நீ என் கரங்களை பிடித்துக்கொள், உன்னை நான் பார்த்துக்கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் பாபாவோட ஸ்லோகன் இல்லையா? அதை பிரமாதமாக செய்கிறார் சாய்நாதர். அடுத்து தந்தையின் உயிரை காப்பாற்றி கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதம். இதோடு நிற்காமல் சகோதரியின் மூலம் இன்றைக்கி டைட்டில் கொடுத்தார் இல்லைங்களா, நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டுன்னார் பார்த்தீங்களா? அந்த தீர்வை நமக்கு அருள் பரிசாக அளித்திருக்கிறார் சாய்நாதர். அது என்ன அருள் பரிசு நான் இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் சொல்கிறேன். அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமாக 4 அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் பிரமாதமாக போயிட்டுருக்கு. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி மாதவி அவர்களுக்கு பாபா பிரமாதப்படுத்தி இருக்கிறார்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். அது என்ன காரணம்? இந்த அற்புதத்தை கேட்டால் உங்களுக்கு தெரியும். எப்படி பாபா கைட் பண்ணி நம்மளை கூட்டிகிட்டு போகிறாருங்கிறது நமக்கு பிரமாதமாக புரியும். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் கணவருக்கு தொடர்ந்து விக்கல் வந்துக்கிட்டு இருக்கு. சகோதரியும் பார்க்காத வைத்தியம் கிடையாது, எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு, ஒரு தீர்வே இல்லை. ரொம்ப டயர்ட் பொசிஷனில் தான் இவங்க தோழி இருக்காங்க. இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேரில் சாந்தின்னு ஒரு தோழி இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் உட்காந்து கண்ணீரோடு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். கணவர் பாவம் ரொம்ப அவஸ்தைப்படுறாரு, நீ ஏன் கவலைப்படுற? அந்த சாந்தி சொல்லியிருக்காங்க, நீ கவலையப்படாத, நம்மக்கிட்ட அற்புதமான ஒரு விஷயம் பாபா நமக்கு அருளி இருக்கிறார். 5 விளக்கு பூஜைன்னு ஒன்று இருக்குது, நீ நம்பிக்கையோடு செய், நிச்சயமாக இதுக்கு தீர்வு கொடுப்பார் சாய்நாதர். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு சொன்னாங்க பாருங்கள். சகோதரி ஃபுல்லாக டீட்டெயில் கேட்டுக்கிட்டாங்க. நம்ம Gopuram Tv எபிசோடையும் அவங்க ஃபோனில் வாங்கிக்கிட்டாங்க. நேராக வீட்டுக்கு வந்தாங்க. அன்றிலிருந்து 5 விளக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 5 விளக்கு பூஜையில் சகோதரி அடிஷ்னலாக பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு வச்சு பூஜை முடிந்தவுடன் அந்த உதி கலந்த தண்ணீரை கணவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது மட்டும்தான் அடிஷ்னலாக பண்ணியிருக்காங்க சகோதரி. 5வது நாள் பூஜை முடிஞ்சது. உதி கலந்த தண்ணி குடித்தார். குடிச்சிட்டு கணவர் சொன்னார், நம்ம அந்த ஃபஸ்ட்டு போனோமே டாக்டர், அந்த டாக்டர்கிட்ட போவோமா அப்படின்னாரு. சரி வாங்க போவோம் நம்ம சொல்லிட்டு போனாங்க. டாக்டர் ஃபுல்லாக செக்கப் பண்ணார், ஸ்கேன் பண்ணார். அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் சில மருந்துகள் கொடுக்குறேன், சாப்பிட சொல்லுங்கள், எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னாரு. கணவருக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிந்து கொண்டே இருந்தது உடலில். வீட்டுக்கு வந்தவர், அம்மா நீ சாயங்காலம் அந்த உதி கலந்த தண்ணி கொடுத்த, நம்ம டாக்டர்கிட்ட போனோம், இப்போ திரும்பி வந்திருக்கோம், இது வரைக்கும் எனக்கு விக்கலே வரல அப்படின்னா சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. நேராக ஓடி போய் சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா ரொம்ப thanks Baba, ரொம்ப thanks Baba, நான் நம்பிக்கையோடு செய்த பூஜைக்கு நீங்கள் அருளாசிகள் கொடுத்திருக்கிறீர்கள், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டுன்னு பாபா சொல்கிறாரு இல்லையா? நம்பிக்கையோடு செய்தால் தீர்வு உண்டு. நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். பாபாவின் வழிபாட்டில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், சகோதரிக்கு இந்த அற்புதம் மட்டும் நிகழ்த்தலை, இன்னொரு அற்புதம் நிகழ்த்தி சகோதரியை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார் சாய்நாதர். என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் கணவர் வெளியூரில் வேலை பார்க்குறார். அவர் அங்கே தனியாக இருக்கார், ரூம் எடுத்து தங்கியிருக்கார், சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாரு, தங்குவதற்கு கஷ்டப்படுறாரு.
இல்லையா? இந்த மாதிரி வியாதிகள் குறுக்கிடும்போது அவருக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. சகோதரி பாபாவிடம்தான் அந்த கோரிக்கையை வைத்தார்கள். பாபா, நான் மீண்டும் இன்னிலேருந்து 5 விளக்கு பூஜை செய்ய போகிறேன். என் கணவருக்கு சென்னையில் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எங்களோடு அவர் இருக்க வேண்டும் இல்லையா? எல்லா மனைவிமார்களும் ஆசைப்படுற ஒரு அற்புதமான விஷயம். சகோதரி நம்பிக்கையோடு 5 விளக்கு பூஜை செய்கிறார்கள். 1 2 3 4 5, 5 நாட்கள் முடிந்தது. அன்றைக்கி பார்க்குறாங்க, அன்றைக்கி அவங்களுக்கு பர்த்டே. சகோதரிக்கு நேராக பாபாட்ட போய் உட்கார்ந்தாங்க. பாபா, நான் 5 நாட்கள் நம்பிக்கையோடு 5 விளக்கு பூஜை செய்திருக்கிறேன், எனக்கு உங்களுடைய அருளாசிகள் வேண்டும். இன்றைக்கி என் பிறந்த நாள், எனக்கு பிறந்தநாள் பரிசாக நீங்கள் ஏதாவது வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி வந்து உட்காந்து வேலைகளை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. கணவர்கிட்டேருந்து ஃபோன் வருது. கணவர் சொல்கிறார், அம்மா நான் இங்கே ரிசைன் பண்ணிட்டேன். என்னங்க சொல்கிறீங்க, ஏன் ரிசைன் பண்ணிட்டீங்கன்னு? நீ வருத்தமே படாத, சென்னையில் ஒரு அற்புதமான இடத்துல எனக்கு வேலை கிடச்சிருச்சு, நான் இப்போ சென்னை வரப்போகிறேன், அங்கே ஜாயின் பண்ணி நான் அப்புறம் உங்களோட தான் இருப்பேன் அப்படின்னோடனே சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். அதோடு கூட தோழிகளுக்கு ஃபோன் பண்ணி இம்மீடியட்டாக கோபுரம் டிவிக்கு இந்த 2 அற்புதத்தையும் சொல்லணும். என் கணவரின் உடல் நலம் அற்புதமாக மாற்றி கொடுத்தார் சாய்நாதர். அடுத்து எங்கள் குடும்ப நலத்தையும் சிறப்பாக்கி கொடுத்தார் சாய்நாதர். இது இரண்டும் 5 விளக்கு பூஜையால் விளைந்த ஒரு அற்புதம் அற்புதம்னு சகோதரி பிரமாதமாக சொல்லி அதை இம்மீடியட்டாக நம்மகிட்ட பாஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம வந்து சாய்நாதரின் அருளோடு அதை உங்கள்கிட்டையும் சொல்லிட்டேன். இது எதற்காக பாபா சொல்ல வைத்தார்? 5 விளக்கு பூஜையின் மகிமையை நமக்கு மீண்டும் உணர்த்தி இருக்கிறார் சாய்நாதர். நம்பிக்கையோடு 5 விளக்கு பூஜை செய்யும்போது நமக்கு அருளாசிகளை அள்ளி கொடுக்கும் அந்த பூஜை இல்லையா? இப்படி பிரமாதமாக சகோதரி மாதவிக்கு அற்புதம் புரிந்தார்னா, அடுத்த அற்புதத்தின் மூலம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய படிப்பினையை கொடுக்கிறார் சாய்நாதர். என்னிடம் பொருள் கேட்காதீர்கள் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறார். என்னிடம் அருளை மட்டும் கேளுங்கள், பாபா எனக்கு அருளாசிகள் கொடுங்கள் அப்படின்னு கேட்டால் போதும். அவரோட அருளாசி வந்துருச்சுன்னா பொருளாசிகள் தேடி வரும். அதைத்தான் நமக்கு இந்த அற்புதத்தின் மூலம் பாபா உணர்த்துகிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரை சேர்ந்த சகோதரி உண்ணாமலை பாபாவின் தீவிரமான பக்தர். எல்லா தேர்ஸ்டேவும் போய் ஆரத்தி அட்டன் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த தேர்ஸ்டே ஆரத்திக்கு போக முடியல. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் பொத்துக்கிட்டு வருது. பாபா நான் உங்களை பார்க்க வர முடியலையே பாபா, பார்க்க வர முடியலையே பாபா, எனக்கு இது வேலைகள் வந்துருச்சு. வருத்தத்துடன் வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த கரெக்டாக அந்த ஆரத்தி நேரத்தில் நேர பாபா முன்னாடி உட்காந்து, பாபா உங்களுடைய அருளாசிகள் எனக்கு வேண்டும். கரெக்ட், இதுதான் சரியான கோரிக்கை முறை. பாபாவிடம் அருளாசிகள் தான் கேட்க வேண்டும். அருளாசிகள் வந்துருச்சுன்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். அமக்களப்படுத்துவார் சாய்நாதர். கேட்டதையும் கொடுப்பார், கேட்காததையும் கொடுப்பார். அதையும் சகோதரிக்கு மெசேஜ் மூலமாக கொடுத்துட்டார். சகோதரி இந்த அருளாசிகள் வேண்டும்னு பாபாட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, கரெக்டாக யூடியூப்பில் சகோதரிக்கு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். நீ கேட்டதையும் தருவேன், கேட்காததையும் தருவேன். இது சகோதரிக்கு வந்த மெசேஜ் இல்லை, நம்ம எல்லாருக்கும் கிடைச்ச மெசேஜ் தான் அது.
சரி, இந்த மெசேஜை பாபா வந்து உண்மையாக்குனாரா அப்படின்னு கேட்டால் அதுதான் ஆசீர்வாதம். சகோதரி எப்போவோ எங்கோ பாபாவிடம் கேட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கி அருள் பரிசாக கொடுத்துருக்கிறார் சகோதரிக்கு. என்ன அருள் பரிசு பாருங்கள். சகோதரி ரெகுலராக போகிற கோவிலுக்கு அவங்க தோழிகள்லாம் போயிருக்காங்க. பாபாவிடம் வணங்கி கொண்டு அந்த ஆரத்தி முடிஞ்ச உடனே பிரசாதம்லாம் சாப்பிட்ட உடனே அந்த ப்ரீஸ்ட் கூப்பிட்ருக்காரு, அம்மா இங்கே வாங்க, உங்களோட ரெகுலராக ஒரு சகோதரி வருவாங்களா, அவங்க ஏன் வரலன்னு. இல்லைங்க, ஏதோ முக்கியமான வேலை இருக்கான் வரல என்ன. அவங்க ரொம்ப நாளாக என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பாபாவோட வஸ்திரம் அந்த ஷால் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கொடுக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன், அவங்க வரல. நீங்கள் அவங்கள பார்ப்பீங்களாண்ணா? பார்ப்பேன் சார், உடனே கொடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வஸ்திரத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தவர் சொன்னது தான் மிகப்பெரிய ஹைலைட். இந்த வஸ்திரம் ஷீரடியிலிருந்து வந்தது. இது வந்து சகோதரிக்கு கொடுக்க சொல்லி தான் பாபா என்கிட்ட கொடுத்தாரு. இந்த சகோதரிக்கு நீங்கள் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். சகோதரிக்கு இந்த விஷயத்தை ஃபோனில் கேள்விப்பட்டவுடனே சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஏன்னா பாபா ஒரு மெசேஜ் என்ன கொடுத்தாரு, நீ கேட்டதையும் கொடுப்பேன் கேட்காததையும் கொடுப்பேன்னார் சாய்நாதர் இல்லையா? அதுதான் சாய்நாதர். அருளாசிகள் வழங்குங்கள்னு பாபாட்ட கேட்டால் அவர் பொருளாசியும் சேர்ந்து கொடுக்கிறார் சாய்நாதர். அதற்காகத்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையை கொடுக்கிறார்னு சொன்னேன். பாபாவிடம் அருளாசிகள் மட்டும் கேளுங்கள். எந்த ஆலயத்திற்கு போனாலும் பாபா உங்களுடைய அருளாசிகள் எங்களுக்கு நிறைய வேண்டும். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும் இல்லையா? நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே தான். சத்குருவின் கடாட்சம் இருந்தால் போதும், நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. சகோதரின் அற்புதத்தின் மூலம் அதைத்தான் உணர்த்தி இருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி பாருங்கள், இந்த நன்றியை பிரமாதமாக சொன்ன ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு அற்புதம் நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். மதுரையைச் சேர்ந்த சகோதரி கார்த்திகா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்காருன்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். பாருங்கள், இந்த அற்புதம் கேட்டால் அந்த வார்த்தையை நீங்களும் சொல்லுவீங்க. நீங்கள் சகோதரிக்கு கண்களில் ஒரு சின்ன பிரச்சனை, திடீர்னு நிழலாடுற மாதிரி இருக்குது, பூச்சி பறக்கிற மாதிரி இருக்குது. அம்மா டாக்டரை போய் பார்த்துடலாமா? அம்மா தான் கூப்பிட்றாங்க. அம்மா வயதானவர்கள். சரி வாமா ரெண்டு பேரும் போகலாம். ரெண்டு பேரும் ஒரு பிரபலமான மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போய் டாக்டரை மீட் பண்ணுறாங்க. டாக்டர் எல்லாம் செக்கப் பண்ணி பார்த்துட்டு, அம்மா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை கண்ணில், ஜஸ்ட்டு உங்களுக்கு வீக்னஸ் தான், நான் மருந்து கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க. அப்புறம் அம்மா பக்கம் திரும்பி, அம்மா நீங்கள் உட்காருங்க செக் பண்ணுவாங்க. இல்லைங்க எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கேன்னு. நீங்கள் நல்லா தான் இருக்கீங்கம்மா, நான் சொல்கிறேன் உங்கள் கண் நல்லா இருக்கா இல்லையான்றது நான் சொல்கிறேன், உட்காருங்க அப்படின்னார் டாக்டர். அந்த சகோதரியின் தாயார் உட்காந்தாங்க. அதை பார்த்துட்டு சகோதரியின் கண்களை செக்கப் பண்ணிவிட்டு டாக்டர் சொன்ன விஷயம், இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், ரொம்ப முத்தின ஸ்டேஜில் இருக்குது கண், இப்படி விட்டோம்னா கண்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, அது உள்ளே ஓப்பன் ஆகிடும், ஓப்பன் ஆகிடுச்சுன்னு ஒரு மிகப்பெரிய ஆபத்து உங்கள் அம்மாவோட கண்களுக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும். சகோதரி சொன்னாங்க, நாங்கள் பணமே எடுத்துகிட்டு வரல அப்படின்னா கூட நீங்கள் என்ன தொகை சொல்ல போகிறீங்கன்னு தெரியாது, அதெல்லாம் எங்கிட்ட இருக்காது என்ன, அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, நாங்கள் இம்மீடியட்டாக உங்களுக்கு ஆப்ரேஷன் செஞ்சு விடுறோம்.
நீங்கள் அப்புறம் கொண்டு வந்து பணம் கொடுங்க. பாருங்கள், இது யாராவது சொல்லுவாங்களா? இது எப்படி அந்த டாக்டர் சொன்னார் அப்படின்னு சகோதரி பார்த்தா அந்த டாக்டருக்கு பின்னாடி ஒரு 5 அடியில் சாய்நாதர் நின்றுட்டு இருக்கார். அங்கே இப்படி அருளாசிகள் வழங்கிக்கிட்டு ஜம்முன்னு. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. பாபா நீங்கள் தான் சொல்ல வைக்கிறீங்க பாபா அவரை. சரி டாக்டர் நீங்கள் செஞ்சு விடுங்க, நாங்கள் நிச்சயமாக கொடுத்து விடுகிறோம்னாங்க. சரிம்மா ஓகேம்மான்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிட்டாருன்னா அம்மாவுக்கு இப்போ கண்கள் பிரமாதம் ஆயிடுச்சு. நம்பிக்கையோடு சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொள்ளும்போது அவரை வணங்கி வரும் அத்துணை பக்தர்களுக்கும் சாய்நாதர் அருளாசிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். கேட்டாலும் கொடுப்பார், கேட்காமலும் கொடுப்பார். அதைத்தான் இன்றைக்கி நமக்கு உணர்த்துகிறார் சாய்நாதர். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும், எது நீ எதிர்கொள்ளும் அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டுன்னு சாய்நாதர் சொல்லிகிட்டே இருக்கார் இல்லையா? எப்படி தீர்வு கொடுக்குறார் பாருங்க. அமர்க்களமாக ஒரு ஒரு தீர்வாக நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். இதெல்லாம் இந்த சகோதரிக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம எல்லாரும் சாய்நாதரின் செல்ல பிள்ளைகள் தான் இல்லையா? இன்றைக்கி 3 அற்புதங்கள் கொடுத்தாரு, இன்னும் ஒரு அற்புதம் பேலன்ஸ் இருக்குது. இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால ஞான சாய்பாபாவின் துனி பூஜையின் தரிசனத்தை நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஞான சாய்பாபாவின் துனி பூஜை தரிசனம் முடிஞ்ச உடனே பிரமாதமான அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அதோடு கூட அந்த தீர்வு கொடுக்க போகிறாருன்னு சொன்னேன்ல பாபா, அந்த தீர்வு என்ன தீர்வு, அதையும் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம அற்புதமாக துனி பூஜையை தரிசனம் செய்வோம்.
சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेतु सर्वगुणपटान्देः ममोभाक्त समस्त दुरितजयद्वाराः श्री परमेश्वराग्नीताः परमेश्वरप्रीत्यर्थम् अतिपुरोदेहं गुणसकलवडेदनाहं श्रेष्ठादां अस्यामर्धमानादाः Gopuram TV सर्वसाई भक्तमहाजनानां सर्वेषां सककुटुम्बानां क्षेम धैर्यविद्योदयादुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्धेर्थमरोगदिरगात्रगानित्यर्थं धनधान्यसत्सन्तान सकल सौभाग्यगार्थं देहारोग्यदामन सन्तोष साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसादात् कर्म पितृ शाप पाप निवृत्ति प्राप्त्यर्थं व्याधि रोग निवारण प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवृत्ति प्राप्त्यर्थं मनसन्तोषकर प्राप्त्यर्थं कार्य जयकर प्राप्त्यर्थं साईनाथ गुरुवे नमो नमः। पादारविन्ददोः सदानाम विजयकरिष्यामः। मूलादिवासात् सुधाश्राविणं दिक्तमप्य प्रियं दं तरुं कल्पवृक्षादिकं साधयन्तं नमामि स्वरं सद्गुरुं साईनाथम्। ஓம் காம் சாய்நாதாய நமஹ. லக்ஷ்மீநாராதனாத நமகா. ஓம் கிருஷ்ணதாம சிவமாருத்யாதிரூபாய நமகா. ஓம் தேச சாயினே நமகா. ஓம் கோதாவரிதர சிரடிவாதினே நமகா. ஓம் பக்தகிருதாத நம சர்வகிருத்வாதினே நமகா. பூதாவாசாத நமஹ. பூத பவிஷ்வோர்ஜிதாய நமகா. ஓம் காலாதீதாய நமஹ. காலாத நமகா. ஓம் காலகாலாத நமகா. ஓம் காலதர்ப்பதமனாத நமகா. மிருத்யுஞ்சயாத நமகா. அமர்த்தியாத நமகா. மிருத்யாவயப்பிரதாத நமகா. ஜீவாதாராய நமகா. சர்வாதாராத நமகா. பக்தாவன சமர்த்தாத நமகா. ஓம் பக்தாவன பிரதிநாத நமகா. மனசதான ஆரோக்கியம் க்ஷேமதாத நமஹ. ஓம் தனமாங்கல்ய பிரதாத நமஹ.
புத்தி சித்திதாத நமக புத்திரமித்திரகலத வந்தத நம யோகேஷ மகாத நமக ஆபத்பாந்தவாத நமக மார்க்கவந்தவே நமக புத்திமுதி சுரகாபோத நமக பிரியாத நமக பிரீதிவர்தனாத நமக அந்தர்யாமினே நம சச்சிதாத்மே நம ஆனந்தாத நமக ஆனந்தாத நமக பரமேஸ்வராத நமக பரபிரம்மணே நமக பரமாத்மே நமக பரமசுகதாத நமக பரமேஸ்வராத நமக ஓம் ஞானஸ்வரூபிணே நம ஜெகதபத்ரே நமக பக்தானாம் மாத்ருதாத்ரு பிதாமகாத நமக பக்தவே பிரதாத நமக பக்தபராதிநாத நமக பக்தானுகிரக காதராத நமக ஓம் சரணாகத வத்சாத நமக பக்தி சக்தி பிரதாத நமக ஞான வைராக்கியதாத நம பிரேம பிரதாத நமக ஓம் சயகృ பாபகர்ம வாசனாட்டேகராத நமக கிருதேந்திர நமக கர்வகம்னே நமக சுத்த பிரதிபதிதாத நமக குணாதித குணாத்மேமானந்த கல்யாண நமக அமித பராக்கிரமாத நமக ஓம் தேனே நம ஓம் துர்துர்டாதேவ்யாத நம அபாரசிதாத நமக ஓம் திரிலோகே சஸ்கந்திகதே நம அசக்கிரடிதாத நம ஸ்வரூபசக்திமூர்த்தே நம ஓம் ஸ்வரூபசுந்தராத நம சுலோக்ஷணாத நமக பகுர்வஷமூர்த்தே நமக அசிந்தாத நம ரூபாவீப்தாத நமக சூக்ஷமாத நமக சர்வாந்ததாமனே நமக மனோவாகதீதாத நம பிரேமமூர்த்தே நமக சுலபதுலபாத நம சகாத சகாத நமக நாதநாதனந்தவே நம விருபாரக சுகர்மணே நம புண்ணிய சிரவணகீர்த்தனாத நம தீர்த்தாத நமக வாசுதேவாத நமக சதானந்தே நம சத்பிரணாத நமக லோகநாத நம பாவனானகாத நமக அமிர்தம் சவே நமக பாஸ்கர பிரபாத நமக பிரம்மச்சரிய பிரம்மச்சரிய தபஸ்ரீ ஹிருதாத நமக சத்யதரம் வரணாத நமக சத்யேஸ்வராத நம சங்கல்பாத நம யோகேஸ்வராத நமக பகவதே நமக பக்தவத்சலாத நம சத்புருஷாத நமக புருஷோத்தமாத நம சத்திய தத்துவமுதகாத நமக ஓம் காமாதி சர்வஜான சுந்தரே நம அபேதானந்தான பிரதாத நமக சம சர்வமத சம்மதாத நம தட்சிணாமூர்த்தி வெங்கடேசரமண அற்புதானந்தரிய பிரபன்னார்த்திகராத நம சம்சார சர்வதுபட்டேகரா சர்வதுமகா சர்வாந்தர பகிசிதாத நம சர்வமங்களஹராத நம சர்வாவீட்டபலப்பிரதாத நமக சர்வசன்மார்க்க ஸ்தாபனாத நம சத்குரு சாய்நாத குருவே நமோ நம. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சர்வவித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவமே அஸ்ய சதா சிவம் ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சர்வ சாய்நாத குருவே நம. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷதாமி. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். சாய்நாத் மகாராஜ்.
அற்புதமாக துணி பூஜையின் தரிசனம். ஞானசாய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த துணி பூஜையை செய்து கொடுத்த குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, சகோதரி பிரதீபாவின் அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம். சகோதரி பிரதீபா கோயம்புத்தூரில் தீத்திப்பாளையம் அப்படின்ற இடத்துல இருக்காங்க. சகோதரிக்கு பாபா அருள்மழை பொழிந்திருக்கிறார். 2 அருள்மழைகள் சகோதரிக்கு, அதை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த 2 அருள்மழையிலும் சகோதரி ஒரு மந்திரம் சொன்னதாக சொல்கிறார்கள். அது என்ன மந்திரம், அதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாங்க அந்த அற்புதத்தை பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். சகோதரி தீத்திப்பாளையத்தில் இருக்காங்கன்னு சொன்னேன். 2020 சகோதரிக்கு நிகழ்ந்த ஒரு அற்புதத்தை நம்ம ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணுவோம். அடுத்து இன்னொரு அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம்.
சகோதரி அப்போ தான் வேக்சின் போட்டு வந்திருக்காங்க. நம்ம எல்லாருமே போட்டுகிட்டு இருந்தோம் அந்த கட்டத்தில். அப்போ போட்டுகிட்ட சில பேருக்கு ஜுரம் வந்தது இல்லையா? அப்படி சகோதரிக்கும் ஜுரம் வந்தது. சகோதரி வீட்டில் லீவ் எடுத்துகிட்டு வீட்டிலேயே இருக்காங்க. அப்போ சகோதரிக்கு ஒரு எண்ணம், நம்மளை எதுக்கு இன்றைக்கி ஜுரத்தோடு வீட்டில் உட்கார வச்சார் சாய்நாதர், அதற்கு ஒரு காரண காரியம் இல்லாமல் சாய்நாதர் எதையுமே செய்கிறதில்லைங்கிறத இப்போ நமக்கு ப்ரூவ் பண்ண போகிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி லைட்டாக ஜுரம் வந்திருக்கு, வீட்டில் வெயிட் பண்ணுறாங்க. மதியம் நேரம் சகோதரியின் தந்தையார் அங்கே தான் இருக்காங்க வீட்டில். திடீர்னு அவர் கத்துறாரு, அம்மா சீக்கிரவா சீக்கிரவாங்கிறாரு. சகோதரி ஓடி போகிறாங்க. என்னன்னு பார்த்தா எனக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்குதுமா அப்படிங்கிறார். அப்பா எந்திரிங்க, நம்ம உடனே டாக்டர்கிட்ட போவோம். வண்டியெல்லாம் எதுவுமே கிடைக்காத நேரம் இல்லையா அது. சகோதரி என்ன பண்ணாங்க, அப்பா என் கூட டூ வீலரில் உட்காருங்க, நான் உங்களோட சேர்த்து ஒரு துண்டை கட்டிக்கிறேன், நம்ம நேராக டாக்டர்கிட்ட போவோம் வாங்கன்னு சொன்னாங்க. சகோதரி அற்புதமாக ஒரு ஐடியா பண்ணி அப்பாவை பின்னாடி உட்கார வச்சு துண்டை கட்டிக்கிட்டு வண்டியை ஓட்டிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. நியரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து அங்கே போயிட்டாங்க. அங்கே போய் செக் பண்ணால் டாக்டர் சொன்னாங்க, அம்மா இசிஜியில் வேரியேஷன் இருக்குது, நீங்கள் இம்மீடியட்டாக பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அதை இம்மீடியட்டாக செயல்படுத்துங்க, ஆம்புலன்ஸ் கூட கிடைக்கிறது இப்போ கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு போயிடுங்க அப்பாவை அப்படின்னு அவர் டாக்டர் சொல்கிறார். அவர் சகோதரி அங்கிருந்து ஓடுறாங்க, ஏதாவது வண்டி கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அப்போ இந்த சகோதரி அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே ஓடுகிறார்கள். 108 சாய்நாதர் போற்றிவோம் அப்படின்னு ஒரு மந்திரமாக 10 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்களா சகோதரி. ஒரு பழைய புத்தகத்துலேருந்து எனக்கு கிடச்சதுன்னா ரொம்ப அற்புதமான மந்திரம், அதை நான் சொல்லிக்கொண்டே நான் ஓடினேன். நேராக பார்த்தா அந்த பேரூர் கோயில்கிட்ட ஒரு கால் டாக்ஸி நின்றுட்டுருக்கு. நான் ஓடி போய் அந்த அண்ணா கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணேன், அண்ணா உடனே வாங்கினா அப்பாவுக்கு இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்கு, பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால். அவர் உடனே வந்துட்டார். நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்து அப்பாவை மெதுவாக நடத்தி கூப்பிட்டு வந்து காரில் ஏற்றிட்டு அப்புறம் தான் பார்க்குறேன்னா எதிர்க்க டேஷ்போர்டில் பாபா அப்படி அருளாசிகளை வழங்கி கொண்டு அற்புதமாக உட்காந்துருக்காருண்ணா. எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான் தொடர்ந்து அந்த 108 போற்றிவோம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் நேராக ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டலில் போனோன்னே டாக்டர் இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுத்தாங்க. அப்பாவுக்கு 3 மேஜர் பிளாக் இருந்தது, பைபாஸ் சர்ஜரி நடந்தது. நான் அத்துணை காலமும் அந்த போற்றிவோமை நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அது 108 மந்திரங்கள் இருக்கும்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சகோதரி சொன்னாங்க. அதன் பிறகு தந்தையார் அற்புதமாக குணமாகி வீட்டுக்கு வந்துட்டார்னா, பாபாவின் ஆசீர்வாதத்தோடு இன்னி வரைக்கும் அப்பா பிரமாதமாக இருக்காங்கன்னா, இந்த போற்றிவோம் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியது என் வாழ்வில்னு சகோதரி சொன்னாங்க. அதோடு கூட இன்னொரு அற்புதத்தை அந்த போற்றிவோம் நிகழ்த்தி இருக்கிறது. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி ஒரு கார் வச்சுருக்காங்க. அந்த கார் விற்க முடியாது. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பேப்பர்ஸ்லாம் இல்லை அந்த வண்டிக்கு.
நாங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வண்டி வாங்கினோன்னா ஒரு பெரியவர்கிட்ட தான் வாங்கினோம். அவர் பேப்பர்லாம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தார். பேங்க்கில் பிளட்ஜில் இருக்குங்க, அது முடிச்சுட்டு எடுத்து வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, நாங்களும் பக்கத்தில் தானே இருக்கான்னு விட்டுட்டோம். அவர் திடீர்னு மறைந்து விட்டார். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் கேட்டால் அவங்களுக்கு இந்த காரை பற்றி எங்களுக்கு எதுவுமே டீட்டெயிலே தெரியாதுன்ட்டாங்க எல்லாரும். எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. அந்த கார் எனக்கு பேர்டன் ஆகிடுச்சு. நான் இப்போ அந்த காரை வெளியில் ஓட்டிகிட்டு போகிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா பேப்பர்ஸ் எல்லாம் ஓட்டுறது கஷ்டமாக இருக்குது. எப்படி விற்கிறது, அது அப்படி ஒரு மிகப்பெரிய தலைவலியில் மாட்டிக்கிட்டேன். நான் போய் சரண்டர் ஆனது சாய்நாதரின் பாதங்கள் இல்லை. நேராக பாபாட்ட போய் சொன்னேன், பாபா இந்த காரை நீங்கள் விற்று கொடுக்கணும், உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது, நீங்கள் நினச்சா கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். இன்றிலிருந்து 48 நாட்களுக்கு 5 விளக்கு பூஜை செய்வேன். பாருங்கள் எப்படி ஒரு பிரார்த்தனை பாருங்கள். 5 விளக்கு பூஜை நான் செய்வேன். அதோடு கூட இந்த சாய்நாதரின் போற்றிவோம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் நீங்கள் எனக்கு இந்த காரை விற்று கொடுக்க வேண்டும். பாருங்கள், சாய்நாதரால் தான் சாத்தியமற்றதை சாத்தியமாக்க முடியும். முடியவே முடியாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம சாய்நாதரின் பாதங்களை கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அதை முடித்து கொடுப்பார் சாய்நாதர். சரி, இங்கே சகோதரியின் வாழ்வில் நடந்ததுன்னு பாருங்கள். சகோதரி தொடர்ந்து பூஜைகள் செய்ய ஆரம்பித்தார்கள். 15 நாள் அற்புதமாக பூஜை முடிச்சிட்டேன்னா காலையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவருடைய பேர் சொல்லும்போது அவர் ஒரு இஸ்லாமிய நண்பர்னு தெரிஞ்சது. அவர் அங்கேருந்து நான் வரேங்க, வந்து காரை பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருந்தா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. என் கணவர் சொன்னார், காரில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் வந்து பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை பார்த்தாருன்னா ஓட்டி பார்க்கலாமான்னு கேட்டார். சரிங்க ஓட்டி பாருங்கன்னோம். அந்த முனை வரைக்கும் ஓட்டி போயிட்டு திருப்பி வந்தார். அம்மா நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, இந்த RTO problem ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன், அது என்னெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் உண்டோ அதெல்லாம் நான் எல்லாமே ஃபேஸ் பண்ணிக்கிறேன், இதான் ரேட்டு, இந்தாங்க 10,000 அட்வான்ஸும் கொடுத்தாரு. நான் கூட நினச்சேன் சரி ஏதோ கொடுத்துட்டு போகிறார், இவர் எங்கே முடிக்க போகிறாருன்னு நினச்சேன். மூன்றாவது நாள் அங்கேருந்து வந்தவர் மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டார்னா. இப்போ 18 நாளில் எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் சாய்நாதர். நான் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு பிரமாதமாக அடுத்த 30 நாளும் பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த 5 விளக்கு பூஜையை செய்து கொண்டே வந்தேன். அதோடு கூட இந்த சாய்நாதர் போற்றிவோமே நான் சொல்லிக்கொண்டே வந்தேன்னா எனக்கு ஒரே ஒரு ஆசை நான்னாங்க. என்னம்மா அப்படின்னு, இந்த போற்றிவோம் உங்களுடைய குரலில் கோபுரம் டிவியில் வரணும்னா அதை நீங்கள் செய்து கொடுப்பீர்களான்னாங்க. அம்மா அனுப்பி வைங்கம்மா அண்ணா. இப்போ நமக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த அற்புதமான புண்ணிய திதி நன்னாளில் பாபா சமாதி அடைந்த நாள் இப்போ வருது இல்லைங்களா, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வருது. மதியம் 2 மணிக்கு அந்த 108 சாய்நாதர் போற்றிவோம் அதை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்கோம். என்னுடைய குரலில் அது வெளிவர இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பார் சாய்நாதர், கரெக்டாக கொடுத்துருக்கார். சகோதரி அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி தான் எல்லா தீர்வையும் பெற்றிருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும், உங்கள்னு சொல்லக்கூடாது, நாம் அத்தனை பேருக்கும் பாபா ஒரு தீர்வு கொடுப்பதற்காக நாம் எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டுன்னு பாபா சொல்கிறது 100% உண்மை என்பதை நிரூபிப்பதற்காக இந்த அற்புதமான மந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அதை இன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த எபிசோடில் சொல்கிறேன். நான் இன்றைக்கி நமக்கு சாய்நாதர் 4 அற்புதங்கள் கொடுத்து ஒரு மிகப்பெரிய அருளாசி கொடுத்தார் இல்லையா? அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர். நீ எதிர்கொள்ளும் அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு, உன்னோடு நான் இருக்க பயமேன். அதானே சொன்னார் இல்லையா டைட்டிலில். அதை எப்படி நிரூபித்து காமிச்சார் இல்லையா சாய்நாதர். ஒரு ஒரு சகோதரிக்கும் அந்த நிரூபணம் கூடவே இருந்தது இல்லையா? யார் யாருக்கு வந்தது? மாலதி சகோதரிக்கு என்ன அற்புதங்க, பிரமாதமாக கணவரின் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் குடும்ப நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொடுத்தார் 5 விளக்கு பூஜையின் மூலமாக. அடுத்து உண்ணாமலை சகோதரி அருளாசிகள் கொடுங்க பாபான்னாங்க. அவங்க எப்போவோ கேட்ட ஒரு விஷயம் அதை அள்ளி கொடுத்து பொருளாசியும் கொடுத்தார். அடுத்து கார்த்திகா சகோதரி தனக்கு பிரச்சனைன்னு டாக்டர்கிட்ட போனால் எங்கே பிரச்சனையோ கரெக்டாக அதை பாயிண்ட் பண்ணி அம்மாவுக்கு அந்த கண்களை குணப்படுத்தி கொடுத்தார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர், கூடவே இருப்பார் சாய்நாதர். இந்த பிரதீபா சகோதரிக்கு எவ்வளோ பெரிய அற்புதங்க. தந்தையாருக்கு திடீர்னு உடல்நல குறைவு, கூடவே வர்றார் சாய்நாதர். அற்புதமாக வந்து அமர்க்களப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அடுத்து விற்கவே முடியாது, இது சாத்தியமே இல்லைன்னு சொன்ன ஒரு விஷயத்தை சாத்தியமாக்கி கொடுத்தார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர், நம்மோடு தான் இருக்கிறார் சாய்நாதர். இப்படி பிரமாதமாக அற்புதம் நிகழ்த்திய சாய்நாதர் அடுத்த எபிசோடில் பாருங்கள், பிரமாதமாக 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போலாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் நான் ஜபிக்கப் போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம், கருணாமூர்த்தி ஸ்வரூபம், சர்வரோக தோஷ நிவாரணம், ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.